நிதி அமைச்சின் கீழான தேசிய திட்டமிடல் திணைக்களம், தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களம், வெளிநாட்டு வளங்கள் திணைக்களம் ஆகியவற்றின் பணிப்பாளர் நாயகங்கள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் கீழான உலக வங்கியின் திட்டங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினருக்கும் வடக்கு மாகாண ஆளுநர் தலைமையிலான அதிகாரிகளுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை 19ஆம் தேதி மாலை நடைபெற்றது. நிதி அமைச்சின் உயரதிகாரிகள் குழுவினர் வடக்கு மாகாணத்துக்கு உத்தியோகபூர்வமாக மேற்கொண்ட முதலாவது விஜயம் இதுவாகும். இக்கலந்துரையாடலில் உரையாற்றிய ஆளுநர் தெரிவித்ததாவது: போர் முடிவடைந்து 16 ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் வடக்கு மாகாணம் மீள கட்டி எழுப்பப்படுவதில் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளது. பிரதான வீதிகள் புனரமைக்கப்பட்டிருந்தாலும் கிராமப்புற வீதிகள் மற்றும் தீவக பிரதேசங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் மிகவும் பின்தங்கியுள்ளன. கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான நீண்ட பயண நேரம் சுற்றுலாவிகளுக்கு சவாலாக உள்ளது. எனினும் இந்தியாவுடனான நேரடி வான் மற்றும் கடல் வழி தொடர்புகள் சுற்றுலாவிகளின் வருகையை அதிகரிக்க செய்துள்ளது. எனவே எதிர்காலத்தில் அதிகரிக்க உள்ள சுற்றுலாவிகளை கருத்தில் கொண்டும் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள முதலீட்டாளர் மாநாட்டை கருத்தில் கொண்டும் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். எமது மாகாணத்தின் மூலப்பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் முடிவுப் பொருட்களாக இங்கேயே விற்பனைக்கு வரும் நிலை மாற்றப்பட வேண்டும். இங்கேயே அவற்றை பெறுமதிசார் பொருட்களாக மாற்றுவதற்குரிய பொறிமுறைகள் அவசியம். உலக வங்கியின் புத்துயிர் திட்டத்தின் முதல் கட்டத்தில் யாழ் மாவட்டம் மட்டுமே உள்வாங்கப்பட்டுள்ளது. ஆனால் வடக்கின் ஏனைய நான்கு மாவட்டங்களும் அபிவிருத்தியில் பின்தங்கியுள்ளன. எனவே ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கி எமது பொருளாதார மேம்பாட்டை உறுதிப்படுத்த நாம் விரும்புகின்றோம் என ஆளுநர் வலியுறுத்தினார். இதன்போது மாவட்ட செயலாளர்களால் பின்வரும் முக்கிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு கொக்கிலாய் பாலம் அமைத்தல், கிளிநொச்சி நீர் விநியோக திட்டம் மற்றும் பூநகரி கௌதாரிமுனை சுற்றுலா வீதி புனரமைப்பு, மன்னார் வீதி புனரமைப்பு மற்றும் மன்னார் தீவின் வடிகாலமைப்பு மேம்பாடு, வவுனியா வடக்கின் நுழைவாயிலான வவுனியாவின் வன்னேரி குளம் சுற்றுலா திட்டத்தை உள்வாங்குதல், யாழ்ப்பாணம் தெரிவு செய்யப்பட்ட திட்டங்களை விரிவுபடுத்துதல். இதற்கு பதிலளித்த நிதி அமைச்சின் உயர் அதிகாரிகள், வடக்கு மாகாணத்திலிருந்து நியாயப்பாடுகளுடன் கூடிய சிறந்த திட்டங்கள் முன்வைக்கப்படும் பட்சத்தில் முன்னுரிமை அடிப்படையில் உலக வங்கி திட்டங்களை மாற்றியமைக்க முடியும். எனினும் இவை கடன் நிதிகள் என்பதால் முதலீட்டுக்குரிய நட்பவர்கள் கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். தேவைப்பாடுகளை சரியாக அடையாளம் கண்டு மிக சிறந்த திட்டங்களை முன்வைக்கும் போது அரசாங்கத்தால் கூட நிதி வழங்க முடியும் என குறிப்பிட்டார்.
மேலும் கிராமிய மற்றும் நகர்ப்புறங்களை இணைக்கும் ரூபன் திட்டம் மற்றும் விவசாயத்துறை சார் திட்டமிடல்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. கடந்த கால வெளிநாட்டு நிதி திட்டங்களின் அனுபவங்களை கொண்டு இனிவரும் திட்டங்கள் மாகாண தேவைகளை சரியாக அடையாளப்படுத்தி முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இக்கலந்துரையாடலில் நிதி அமைச்சின் பணிப்பாளர் நாயகங்களான இந்திக பிரேமரத்ன, ஜூட் நிலுக்ஷ, சமந்த பண்டார மற்றும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், ஆளுநரின் செயலாளர், மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், ஆளுநரின் ஆலோசனை குழுவின் தலைவர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.